செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கே பெரும் சோதனை. ஆடை கட்டி வந்த நிலவோ கண்ணில் மேடை கட்டி ஆடும் எழிலோ.
S.G. Kittappa, M.K. Thyagaraja Bhagavathar, P.U. Chinnappa ஆகியோர் வரிசையில் பாடகராகவும் நடிகராகவும் பவனி வந்து புகழ்கொடி நாட்டியவர்களில் டி.ஆர்.மகாலிங்கம் தனி பிரசித்தி பெற்றவராக விளங்கியவர். மதுரை மாவட்டம் சோழவந்தானை அடுத்துள்ள தென்கரை என்ற ஊரில் 1924ஆம் ஆண்டு ஜூன் திங்கள் 16ஆம் நாளில் பிறந்த மகாலிங்கம் 5 வயதிலிருந்தே மேடை நாடகங்களில் நடிக்கவும் பாடவும் பழகியவர். சோழவந்தான் அருகே இருந்த செல்லூர் சேஷ ஐயங்கார் என்ற வித்வான் மிருதங்கமும் பாட்டும் மகாலிங்கத்துக்கு சொல்லிக் கொடுத்தார். அவரது குழுவுடன் மடங்களிலும் கோவில்களிலும் பஜனை பாடும் வாய்ப்பு மகாலிங்கத்துக்கு வாய்த்தது. பாய்ஸ் நாடக கம்பெனியில் எஸ்.ஜி. கிட்டப்பாவின் வாரிசு என புகழடைந்திருந்த மகாலிங்கத்துக்கு 14வது வயதிலேயே திரைப்படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. 12வது வயதில் மகாலிங்கம் ஒரு நாடகத்தில் நடித்த போது அவரின் பாட்டில் மெய்சிலிர்த்து போன ஏ.வி. மெய்யப்ப செட்டியார் தனது படத்தில் அவரை அறிமுகப்படுத்தினார். 1938இல் ஏவிஎம்மின் பிரகதி பிக்சர்ஸ் நிறுவனத்தின் நந்தகுமார் என்ற படத்தில் இளவயது கதாநாயகனாக நடித்தார். எஸ்.வி. வெங்கட்ராமன் இசையமைத்த அப்படத்தின் பாடல்களை பாடி பாடியே அறிமுகமானார் மகாலிங்கம். கிருஷ்ணரை பற்றி தமிழ், இந்தி மற்றும் மராத்தி மொழிகளில் எடுக்கப்பட்ட இப்படம் வெற்றி பெறவில்லை என்றாலும் இப்படத்தின் பாடல்கள் பிரபலமாயின. அதன் பின்னர் பிரகலாதா, சதிமுரளி, வாமன அவதாரம், பரசுராமர், தாசிபெண், பூலோகரம்பை, தயாளன் மனோன்மணி போன்ற படங்களில் மகாலிங்கம் பாடி நடித்து புகழ்பெற்றார். திரைப்படங்களில் நடித்து கொண்டே நாடகங்களிலும் தனது திறமையை வெளிப்படுத்தினார். வள்ளி திருமணம், பவளக்கொடி போன்ற நாடகங்கள் இவருக்கு பெரும் புகழை ஈட்டி தந்தன. 1945இல் குமாரி ருக்மணியுடன் அவர் இணைந்து நடித்த ஸ்ரீ வள்ளி மாபெரும் வெற்றி பெற்றது. பாடகராகவும் நடிகராகவும் நிலைத்து நிற்பதற்கு அப்படம் மகாலிங்கத்திற்கு நல்லதோர் அடித்தளத்தை அமைத்து கொடுத்தது. ஸ்ரீ வள்ளி படத்திற்கு பிறகு 1947இல் ஏவிஎம்மின் நாம் இருவர் படத்தில் மகாலிங்கம் நடித்தார். தொடர்ந்து 1948இல் சிட்டாடல் தயாரிப்பில் ஏவிஎம் ராஜாவுடன் அவர் நடித்த ஞான சௌந்தரி மகத்தான வெற்றி படமாக புகழ்பெற்றது. அதே ஆண்டில் ஆதித்தன் கனவு மற்றும் வேதாள உலகம் ஆகிய இரு வெற்றி படங்கள் மகாலிங்கத்தை புகழ் ஏணியில் ஏற்றின.
தொடர்ந்து பவளக்கொடி, லைலா மஜ்னு, மாயாவதி, இன்பவள்ளி, பாரிஜாதம் போன்ற படங்களிலும் நாயகனாக பாடி நடித்த மகாலிங்கம் 1950இல் இதய கீதம் மற்றும் மச்சரேகை ஆகிய இரு முத்தான படங்களில் நடித்து ரசிகர்களின் அபிமானத்தை பெற்றார். இதனை அடுத்து மோகனசுந்தரம், சின்னதுரை, தெருப்பாடகன், வேலைக்காரன், விளையாட்டு பொம்மை போன்ற படங்களிலும் மகாலிங்கம் தனது பாட்டு திறனையும் நடிப்பாற்றலையும் ஒருங்கே வெளிப்படுத்தினார். 1958இல் கவியரசு கண்ணதாசனின் மாலையிட்ட மங்கை மகாலிங்கத்திற்கு மற்றொரு காவிய படமாக அமைந்தது. தொடர்ந்து மணிமேகலை, அமுதவள்ளி, அபலை அஞ்சுகம், ரத்னபுரி இளவரசி ஆகிய படங்களும் மகாலிங்கத்திற்கு மேலும் சிறப்பு சேர்த்தன. 1960இல் அவரோடு அஞ்சலி தேவியும் ஈ.வி. சரோஜாவும் இணைந்து சேர்ந்து நடித்த ஆட வந்த தெய்வம் சிறந்ததொரு படமாக முத்திரை பதித்தது. தொடர்ந்து என்னை பார், கவலையில்லாத மனிதன், தந்தைக்கு பின் தமையன் ஆகிய படங்களிலும் மகாலிங்கம் தோன்றினார். ஏ.பி. நாகராஜனின் திருவிளையாடல் படத்தில் அவர் பாடிய இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை என்ற பாடல் பெரும் புகழ் பெற்றது. பின்னர் வந்த அகத்தியர், திருநீலகண்டர், ராஜராஜ சோழன் ஆகிய படங்களிலும் மகாலிங்கம் அடுத்தடுத்து தோன்றினார். 1971இல் அவர் நடித்த திருமலை தெய்வம் படத்திலும், பின்னர் 1973இல் அவர் இறுதியாக நடித்திருந்த ஸ்ரீ கிருஷ்ணலீலா என்ற படத்திலும் அவரின் பாடல்கள் இடம்பெற்றிருந்தன. மகாலிங்கம் சுகுமார் புரொடக்ஷன்ஸ் என்ற பெயரில் சொந்த பட நிறுவனத்தை ஏற்படுத்தி பல படங்கள் தயாரித்து அவரே நாயகனாக நடித்தார். அவற்றில் சில படங்கள் வீழ்ச்சி அடைந்தாலும் பல படங்கள் வெற்றி பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. டி.ஆர்.மகாலிங்கம் 1978ஆம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் 21ஆம் நாள் தனது 54வது அகவையில் இரவு நித்திரையின் போது உறக்கத்திலேயே காலமானார். மகாலிங்கம் தனது இனிமையான பாடல்களால் இன்றளவும் அநேக ரசிகர்களின் இதயங்களில் நிலை கொண்டுள்ளார் என்பதை மறுப்பதற்கு இல்லை. edit media works சேனலுக்காக சேவர்தினி ஏழுமலை.
செந்தமிழ் தேன் மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். ஆடை கட்டி வந்த நிலவோ கண்ணில் மேடை கட்டி ஆடும்.